உருளைக்கிழங்கு பலாக்கொட்டையை வச்சு குருமா செய்யும் முறை. 3 தக்காளி 3 வெங்காயம் எடுத்துக்கோங்க, கட் பண்ணி வச்சுக்கோங்க. பலாக்கொட்டையும் வேஸ்ட் ஆக்காமல் கட் பண்ணி ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி தொலியை உரித்து வச்சுக்கோங்க. 3 உருளைக்கிழங்கும் தோல் சீவி கட் பண்ணி வச்சுக்கோங்க. குக்கரை வையுங்க, எண்ணெய் ஊற்றுங்க, கொஞ்சம் சோம்பு போடுங்க. போட்டுட்டு பாதி வெங்காயம் பாதி தக்காளியை போட்டு வதக்குங்க. ஒரு பச்சை மிளகா போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வதக்குங்க. வதக்கிட்டு பாதி தக்காளி பாதி வெங்காயத்தோடு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் அதையும் சேர்த்து வச்சு அரைச்சிருங்க. அதை வதக்குற நேரத்தில் கொஞ்சம் கல் உப்பு போட்டுக்கோங்க. கல் உப்பு போட்டு வதக்கிட்டு இது தக்காளி வெங்காயத்தை அரைச்சிருங்க. அரைச்சி நல்லா மையாக மிக்சியில் அரைச்சிருங்க. அதோட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு அரைங்க. அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இருந்ததுனால, இல்லைன்னா நீங்கள் இஞ்சி பூண்டு உரித்து கூட போட்டுக்கலாம் அதில். அப்புறம் பலாக்கொட்டையும் உருளைக்கிழங்கையும் போட்டு நல்லா வதக்குங்க. வதக்கிட்டு இந்த தக்காளியை அரைச்சி வச்சதை அதில் இது பண்ணுங்க, ஊற்றுங்க. 2 கருவேப்பிலை போடுங்க, பச்சை கருவேப்பிலை. அரைச்சதை அதில் போட்டு நல்லா கிண்டி கொடுங்க. கிண்டி கொடுத்துட்டு குழம்பு மிளகாத்தூள், வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள், காரம் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்தபடி போட்டுக்கோங்க. நான் எங்கள் காரத்துக்கு 3 டீஸ்பூன் போட்டுக்கிட்டேன். கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு நல்லா கிண்டி கொடுத்துட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றணும். தண்ணி ஊற்றிட்டு ஒரு கொதிக்க விட்டுறணும். கொதிக்க விட்டு கொஞ்சம் முந்திரி பருப்பு, ஒரு 5 முந்திரி பருப்பு, கொஞ்சோண்டு கசகசா, கொஞ்சம் சோம்பு, ஒரு 2 பத்தை தேங்காய், ஒரு ஸ்பூன் உடச்சக்கடல. மிக்சியில் நல்லா மையாக அரைச்சிருங்க. அரைச்சி குருமா அந்த இது கொதிக்கிறதில் ஊற்றிட்டு நல்லா கிண்டி கொடுத்துட்டு ஒரு 3 பச்சை மிளகா அப்படி போடுங்க. கரம் மசாலா தூள் பாக்கெட் இருந்தால் அது ஒரு கொஞ்சோண்டு ஒரு அரை டீஸ்பூனு போட்டு நல்லா கிண்டி கொடுத்துட்டு ஒரு 3 பச்சை மிளகா போட்டு குக்கரை மூடி வச்சு ஒரே ஒரு விசிலு. அப்புறம் கஸ்தூரி மேத்தி கொஞ்சம் எடுத்து விசிலு போயிடுச்சுன்னா குக்கர் மூடியை திறந்துட்டு அதுக்கப்புறம் கஸ்தூரி மேத்தி கொஞ்சோண்டு உள்ளங்கையில் வச்சு கசக்கி அதில் போடுங்க. போட்டு நல்லா கிண்டி கொடுங்க. கிண்டி கொடுத்தா ஹோட்டல் ஸ்டைலில் குருமா ரெடி. சூப்பராக சாப்பிட வரலாம் வாங்க.